வருஷத்தோட எத்தனையோ நாட்கள்ல எவ்வளவோ கலாட்டாவெல்லாம் பண்ணாலும் காதலர் தினம் அன்னைக்கு பண்ணின கலாட்டாவெல்லாம் லைஃப்ல என்னைக்குமே மறக்க முடியாது இல்லையா? சோ இந்த பிப்ரவரி மாச காதல் சீசன்ல தனக்கு பிடிச்ச காதல் கலாட்டா பாட்டு எதுன்னு நடிகர் பிரசாந்த் BBC கிட்ட சொன்னாரு, கேளுங்க.
அதாவது கலாட்டா பாட்டுன்னு சொல்லணும்னா I think Thiruda திருடாலேருந்து கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் காதல் என்பது அர்த்தம். லவ் இருக்கு, கலாட்டாவும் இருக்கு. அந்த பிடிச்ச லைன் வந்து அந்த அழகான பொண்ணை பார்த்தா அவங்க அம்மா வந்து அத்தை அத்தை என்ப அர்த்தம் வந்து I think.